Police inspector Vikram school teacher சுஷ்மிதாவை சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. போலீஸ் இன்ஸ்பெக்டர் விக்ரம் கூட பிரபல கேங்ஸ்டர் ரகுவும் இருந்தாரு. கேங்ஸ்டர் ரகு, நீ நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இன்ஸ்பெக்டர் விக்ரம், தயவு செஞ்சு இவரை பிடிங்க.
உனக்கு இது கூடவா புரியல? இந்த இன்ஸ்பெக்டர் விக்ரமும் நானும் ஒன்று சேர்ந்துட்டோம். இந்த உலகம் ரொம்ப மோசமானது, அழுக்கானது, சதி நிறைஞ்சது. அதனால என்னோட கைகளும் கரைப்பட்டுடுச்சு. அதில் என்ன பெரிய விஷயம் இருக்கு?
உங்க மேல நான் நிறைய நம்பிக்கை வச்சிருந்தேன் இன்ஸ்பெக்டர் விக்ரம் சார்.
இது அதே சுடுகாடு தான். இங்கே தான் நிறைய ஷூட் அவுட் நடந்திருக்கு. அதாவது யாரெல்லாம் என்னை தடுக்க முயற்சி பண்ணாங்களோ அவங்களோட ஷூட் அவுட். இன்னைக்கு உனக்கும் அதே நிலைமை தான் ஏற்பட போகுது. அதாவது மற்றவங்களுக்கு நடந்தது டீச்சர் மேடம்.
விக்ரம் தன்னுடைய கன்னை எடுத்து சுஷ்மிதாவோட நெத்தியில ஷூட் பண்ணாரு. சுஷ்மிதா அந்த சமயமே இறந்து போயிட்டாங்க. மறுநாள் நியூஸ் பேப்பர்ஸ் அப்புறம் நியூஸ் சேனல்ஸ்ல விக்ரம பத்தின பாராட்டு மழை தான். நியூஸ்ல என்ன ஹெட்லைன்ஸ் வந்ததுன்னா, என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் விக்ரம் அவர்கள் பாகுபலி டான் சுஷ்மிதாவை கொன்றார். டீச்சருங்கிற போர்வையில குழந்தைங்க ராக்கெட் விட்டவர். சுஷ்மிதாவின் டெட் பாடி ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருந்தது. அப்போதான் அந்த இடத்துக்கு ஒரு ஆள் வந்தாரு. அவருடைய ஒரு கண்ணில் பேட்ச் போடப்பட்டிருந்தது. அப்புறம் அவரோட கையில வாக்கிங் ஸ்டிக் இருந்தது.
உனக்கு அப்படி என்ன ஆச்சு? எதுக்காக நீ இறந்து போன? உனக்கு என்னதான் நடந்துச்சு? நீ நல்லவளா இருந்ததுனால செத்து போயிட்டியா? இல்லை மோசமான இந்த உலகம் உன்னோட உயிரை எடுத்துடுச்சா? உன்னோட வழிகள் என்ன? உன்னை மாதிரி ஒரு அப்பாவி பொண்ணை யார் ஷூட் பண்ணதுன்னு சொல்லு. ஒரு நேர்மையான மனுஷிய யார் இப்படி பண்ணது சொல்லு.
அவரு சுஷ்மிதாவோட தலையில கைய வச்சாரு. அவங்களுக்கு என்னதான் நடந்ததுன்னு அவரு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாரு. கைய வச்சதுமே அவருக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சது. சுஷ்மிதா டுவெல்த் கிளாஸ்க்கு அக்கௌண்டிங் அப்புறம் ஃபினான்ஷிங் கிளாஸ் எடுத்தாங்க. அவங்க கிளாஸ்ல நமிதான்னு பேர் கொண்ட ஒரு பொண்ணு இருந்தா. அவ அடிக்கடி நிறைய லீவ் எடுத்துக்கிட்டு இருந்தா. சுஷ்மிதா நமிதா கிட்ட விசாரிச்சாங்க, என்ன நடக்குது நமிதா, இப்பெல்லாம் நீ வாரத்துல மூணு நாள் காணாம போயிடுற, ஏதாவது ப்ராப்ளமா? இல்ல மேம், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அது என்னன்னா அப்பப்ப எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது, அதனாலதான் நான் அடிக்கடி லீவ் எடுக்க வேண்டியதாயிடுச்சு. ஏ, என்ன ஆச்சு உனக்கு? அது வந்து ஜுரம்தான் மேம். ஆனா இப்ப வெயில் காலம் தானே. அப்படி பொய் சொல்றதா இருந்தா நல்லா யோசிச்சு நிதானமா பொய் சொல்லு. அது வந்து மேம். எங்க பாரு நமிதா, உனக்கு அப்படி ஏதாவது பிரச்சனைனா நீ என்கிட்ட தாராளமா சொல்லலாம். நான் உனக்கு உதவி செய்யறதுக்கு முழு முயற்சி பண்றேன். சரி சரிங்க மேம்.
அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் மேக்ஸ் டீச்சர் சலோனி சுஷ்மிதாவோட கேபினுக்கு வந்தாங்க. அப்புறம் சுஷ்மிதா நமிதா கிட்ட சொன்னாங்க, போ கிளாஸ்க்கு போ, அப்புறம் ஞாபகம் வச்சுக்கோ, ஒரு கிளாஸ் கூட மிஸ் பண்ணக்கூடாது. நமிதா கிளாஸ்க்கு புறப்பட்டு போனா. சுஷ்மிதா, பிரேக்லயாவது ஸ்டூடெண்ட்ஸ் கூட மீட்டிங் இல்லாம பாத்துக்க. உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கா இல்லையா? மறுபடியும் இங்க டிஃபன் சாப்பிட வந்துட்டியா? நீ ஏன் உன்னுடைய கேபின்லேயே சாப்பிட வேண்டியதானே? உன் கூட சேர்ந்து இங்க டிஃபன் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு ஏன் பிடிக்கும்னு எனக்கு தெரியும். ஏன்னா என்னுடைய ஆஃபீஸ்ல டிவி இருக்குல்ல, அதான். சரி வா, டிவி பார்த்துக்கிட்டே டிஃபன் சாப்பிடுவோம். சுஷ்மிதா டிவியை ஆன் பண்ணா. அப்புறம் பார்த்தா டிவியில news reporter police inspector Vikram கிட்ட இன்டர்வியூ எடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கும் இன்ஸ்பெக்டர் விக்ரம் நிரூபிச்சிட்டாரு, அவர் இந்த சிட்டில இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு கேங்ஸ்டரும் எந்த ஒரு திருடனும் அப்புறம் ஏதாவது ஒரு மனிதன் சட்டத்தை தான் கையில எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணான்னா அவங்களோட நிலைமை இதுதான் நிரூபிச்சிட்டாரு. இன்னைக்கு கேங்ஸ்டரை சேர்ந்த இருபது வயசு பையன் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கான். இன்ஸ்பெக்டர் விக்ரம் இதே சுடுகாட்டுல தான் அந்த மனித மிருகத்தை என்கவுண்டர் பண்ணிருக்காரு. அப்புறம் இப்போ இன்ஸ்பெக்டர் விக்ரம் என் கூட தான் இங்க நிக்கிறாரு. இன்ஸ்பெக்டர் விக்ரம், இந்த மனித மிருகத்தோட நிலைமைக்கு காரணம் என்னன்னு நீங்க சொல்ல விரும்புறீங்க?
இங்கே பாருங்க, யாரெல்லாம் சட்டத்தை அவங்க கையில் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அப்படி தான் நடக்கும். நான் இவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்தேன். ஆனால் இவன் என்னையே தாக்கி என்னை ஷூட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணான். அதனால தான் நான் அவனை கொல்ல வேண்டியதாயிடுச்சு.
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இன்ஸ்பெக்டர் விக்ரம். அப்புறம் உண்மையிலேயே நீங்க இந்த சிட்டியோட ஹீரோ. அப்பதான் இன்டர்வியூ பார்த்துட்டு சலோமி என்ன சொன்னான்னா, எப்பா இன்ஸ்பெக்டர் எவ்வளோ ஹேண்ட்ஸமா இருக்காரு, இவர் இங்க இருக்கிற வரைக்கும் நாம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இவர் இத்தனை என்கவுண்டர்ஸ் பண்றாரு, இவரை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா? கேள்விகள் இவரை கேட்கிற வரைக்கும் தான் இவர் ஹீரோவா இருப்பாரு. யாராவது இவரை கேள்வி கேட்கணும், இவர் யாரை என்கவுண்டர் பண்றாரோ அவங்க உண்மையிலேயே குற்றவாளியா இல்லையான்னு. போகட்டும் விடு, நம்மள மாதிரி டீச்சர்ஸ்க்கு ஏன் இதெல்லாம். பிரேக் ஓவர் ஆயிடுச்சு. சுஷ்மிதா கிளாஸ்க்கு போறதுக்கு முன்னாடி கை அலம்புறதுக்காக வாஷ்ரூம் போனா. வாஷ்ரூம் போனதும் அவ நமிதாவை பார்த்தா. சுஷ்மிதா நமிதாவை தொட்ட உடனே நமிதா தன்னோட கையில கன்னை எடுத்தா. சுஷ்மிதாவை பார்த்து ஷூட் பண்ணா. என்ன தொடாத நமிதா, நான் தான் உன்னோட டீச்சர். மேம், என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்களை கவனிக்கல. பரவாயில்ல, இருக்கட்டும் நமிதா, என்ன ஆச்சுன்னு சொல்லு. அப்புறம் இந்த கன்னை உனக்கு யார் கொடுத்தது? கேங்ஸ்டர் ரகு பிள்ளைங்களை எல்லாத்தையும் கடத்தி அவங்களுக்கு பணத்தை கொடுத்து கில்லிங் பண்றான். அப்படி நாங்க முடியாதுன்னு சொன்னா அப்பா அம்மாவை உயிரோட கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டி குழந்தைங்களை கொல்றதுக்கு எங்களை கட்டாயப்படுத்துறோம். அவங்க இந்த கன்னை பிரின்சிபல் அஸ்வினி மேடமை கொல்றதுக்காக என்கிட்ட கொடுத்துருக்காங்க. கவலைப்படாத, நான் உனக்கு உதவுறேன், என் கூட வா. சுஷ்மிதா நமிதாவை கூட்டிக்கிட்டு இன்ஸ்பெக்டர் விக்ரம பாக்கறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க.
இதை கேட்டுட்டு விக்ரம் சுஷ்மிதா கிட்ட என்ன சொன்னார்னா,
இந்த செய்தியை நீங்கள் வேற யார்கிட்டையுமே சொல்லிடாதீங்க. அப்புறம் இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு பேச வேண்டாம். இன்றைக்கி நம்ம மூணு பேரும் பழைய சுடுகாடு கிட்ட மீட் பண்ணலாம். அங்கே போய் நாம் அந்த கேங்ஸ்டர் ரகுவை பிடிக்கிறதுக்கான பிளான் எல்லாம் பண்ணலாம்.
சுஷ்மிதாவும் நமிதாவும் அங்க போனாங்க. விக்ரம் அந்த இடத்துக்கு வந்தாரு. நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க. சுஷ்மிதா இப்படி சொன்ன உடனே கேங்ஸ்டர் ரகு சுஷ்மிதாவோட தலையில இரும்பு கம்பியால தாக்கிட்டான். அதனால அவங்க மயங்கி கீழே விழுந்தாங்க. விக்ரம் நமிதாவை வீட்டுல பூட்டி வச்சாரு. அப்புறம் சுஷ்மிதாவை ரகுவும் விக்ரமும் சேர்ந்து கொன்னுட்டாங்க. இந்த விஷயம் எல்லாம் அந்த ஹை பேட்ச் மேன் சுஷ்மிதாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாரு.
உன்னோட வலியை என்னால் புரிஞ்சிக்க முடியுது.
சுஷ்மிதா தன்னுடைய கண்களை திறந்தா. அவளுடைய உடம்பு பயங்கரமான உருவமா மாறிடுச்சு. அப்புறம் நெத்தியில துப்பாக்கி சூடுபட்ட அடையாளம் இப்பவும் இருந்தது. விட மாட்டேன், யாரையும் நான் விட மாட்டேன். விக்ரமும் ரகுவும் பார்ட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரெண்டு பாடி கார்ட்ஸ் அவங்க வீட்டுக்கு வெளியில காவல் காத்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துக்கு சுஷ்மிதா வந்துட்டா. மரத்துக்கு பின்னாடி இருந்து ரெண்டு பேருக்கும் குரல் கொடுத்து கூப்பிட்டா. இங்கிருந்து போயிடுங்க, எனக்கு எதிரி உங்களுடைய பாஸ் தான்.
அடே அங்கே பாரு, யாரோ அந்த மரத்துக்கு பின்னாடி நின்று நம்மளை இங்கேருந்து போக சொல்கிறாங்க. ஏ பொண்ணு, இங்கேருந்து ஓடி போயிடு. இல்லைன்னா இருபது வயசு பசங்களை நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதே மாதிரி நிலைமையை உனக்கும் ஏற்படுத்திக்குவோம், புரிஞ்சிக்க.
அப்படின்னா நீங்களும் உங்க பாஸ் கூட சேர்ந்து அவனோட வேலையை பண்றீங்க.
ஆமாம், எங்களுக்கும் நிறைய பணம் கிடைக்குது குழந்தைங்களை கடத்திக்கிட்டு வர்றதுனால. கொலை பண்ணுறவங்க தான் போலீஸில் மாட்டிக்கிறாங்க. ஆனால் நாங்கள்லாம் நிம்மதியாக இருக்கோம், தெரியும்ல?
சுஷ்மிதா அவனுடைய தலையை பிடிச்சு நொறுக்கினா.
இல்லை இல்லை, இது எப்படி? நீ யாரு? நான் ரகு அண்ணன்கிட்ட வேலையெல்லாம் செய்யலை. அவர் என்னை என்ன செய்ய சொல்கிறாரோ நான் அதை மட்டும்தான் செஞ்சிட்டு இருக்கேன்.
அந்த பாடி கார்டு ஓடுறதுக்கு முயற்சி பண்ணா. அப்பதான் சுஷ்மிதா அவனுடைய காலை பிடிச்சிட்டா. அப்புறம் அவனை இழுத்துட்டு போய் மரத்துல தூக்குல தொங்க விட்டா. ரகுவும் விக்ரமும் வீட்டுக்குள்ள பார்ட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. ரகு விக்ரம் கிட்ட சொன்னா.
வெளியிருந்து உனக்கு ஏதாவது சத்தம் வந்துச்சா என்ன?
விக்ரம் ரொம்ப போதையில ரகு கிட்ட பதில் சொன்னான்.
என்ன சத்தம்? எந்த சத்தம்? எனக்கு எந்த சத்தமும் கேட்கலையே. ஏய், நீ பயந்துட்டேன்னு நினைக்கிறேன். யாருக்கு பயம்? எதுக்கு பயம்? நான் சிட்டியில் ஹீரோ தெரியும்ல, ஹீரோ, புரியுதா?
ரகு வீட்டை விட்டு வெளியே வந்தான். வெளியில என்ன நடக்குதுன்னு பாக்கறதுக்காக வந்தான். அவன் வெளியே வந்த உடனே அவன் தன்னுடைய ரெண்டு பாடி கார்ட்ஸோட பிணங்களை பார்த்தான்.
யாரு இதை? யார் பண்ணது? முன்னாடி வாங்க.
வந்துட்டேன். சுஷ்மிதா ரகுவோட தலைய அவனோட உடம்புல இருந்து தனியாக்கினா. உள்ள விக்ரம் பார்ட்டியில இருந்தான். அப்பதான் கதவை தட்டுற சத்தம் விக்ரமோட காதுல விழுந்தது. விக்ரம் கதவை திறக்கிறதுக்காக போனான்.
யாருடா அது? ரகு, நீதானா?
அவன் கதவை திறந்த உடனே ரகுவோட தலை கதவுக்கு மேல தொங்கிட்டு இருந்ததை பார்த்தான். அப்புறம் அவனுக்கு பின்னாடி இருந்து குரல் கேட்டது. என்ன ஆச்சு? எதுக்காக பயந்துட்ட? நீ இந்த சிட்டியோட ஹீரோவாச்சே, நீ எதுக்காக பயப்படுற என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்?
நீ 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 நாங்கள் தான் உன்னை கொலை பண்ணிட்டோம்ல.
உன்னை கொல்றதுக்கு நான் வந்து தானே ஆகணும் விக்ரம். உன்னுடைய சுயரூபம் இந்த சிட்டி ஆட்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். சுஷ்மிதா விக்ரமோட உடம்ப தன்னோட கையால கிழி கிழின்னு கிழிச்சா. அப்புறம் மேல இருந்த அறையில இருந்து நமிதாவை அவ காப்பாத்தினா. டீச்சர், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க, என்னாலதான் உங்க உயிரே போயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் நீ இல்லம்மா. போ, உன்னுடைய குரலை இந்த மாதிரி போலீஸ்காரங்களுக்கு எதிராக உயர்த்து. சுஷ்மிதா நமிதாவுக்கு உதவி செஞ்சா. அப்புறம் அங்கிருந்து அவ மறைஞ்சிட்டா.